Hello friends, welcome to Tamil History. Pamban தீவோட கடைக்கோடின்னு சொல்லப்படுறதான் இந்த தனுஷ்கோடி. இந்த ஒரு தனுஷ்கோடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு முன்னாடி வரைக்குமே ரொம்பவே அமைதியாக ஒரு துறைமுகம், school, post office, railway station, daily வந்து போகிற ஒரு நூறு சுற்றுலா பயணிகள், மூவாயிரக்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் அப்படின்னு ரொம்பவே அமைதியாக தான் இந்த ஒரு தீவு இருந்துட்டு இருந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு தீவு ஒரே நாளில் மொத்தமாக அழிஞ்சு போச்சு அப்படின்னா அது யாராலுமே நம்ப முடியாது. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ அது எப்படி நடந்துச்சு அப்படின்ற பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tamil History. இருபத்தி ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வங்கக்கடலில் ஏற்பட்ட புயல் சீற்றம் ரொம்பவே வலுப்பெற்று அன்னைக்கு காலையிலிருந்தே இடி, மழை, புயல், கடல் சீற்றம் அப்படின்னா அங்கே இருக்கிற மக்களை ரொம்பவே பயத்துக்குள்ளேயே வச்சுட்டு இருந்துச்சு. அன்னைக்கு நைட் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற புயல் எல்லாமே, அலை எல்லாமே ரொம்பவே வலுப்பெற்று ஒரு மிகப்பெரிய ஒரு அலையாக வந்து உருவெடுக்க ஆரம்பிச்சுது. அந்த ஒரு டயத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அங்கே ஒரு பேசஞ்சர் ட்ரெயினும் அந்த பாம்பன் பாலத்தில் வந்து கிராஸ் ஆச்சு. அந்த ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆகிறப்ப உள்ள சிக்னல் இல்லாமல் ஒரு மாதிரி தான் உள்ளே வந்துச்சு. அப்படி வர்றப்ப அந்த ஒரு ட்ரெயினை ஒரு மிகப்பெரிய அலை தாக்கி அந்த ட்ரெயினே பார்த்தீங்கன்னா கவுந்து ஒரு மிகப்பெரிய ட்ரெயின் ஆக்சிடென்ட்டே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அந்த ட்ரெயினில் இருந்த நூற்றி இருபத்தாறு பேசஞ்சர்ஸும் பார்த்தீங்கன்னா கடலில் மூழ்கி மொத்தமாக இறந்து போயிடுறாங்க. ஸோ இந்தியாவில் நடந்த எத்தனையோ ட்ரெயின் ஆக்சிடென்ட் இருந்திருக்கு. அதில் ஒரு முக்கியமான ஆக்சிடென்ட்டாக தான் இந்த ஒரு ஆக்சிடென்ட் வந்து கருதப்படுது. மணிக்கு இரநூத்தம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசிட்டு இருந்தா அந்த ஒரு புயல் இந்த ட்ரெயினை மட்டும்தான் மொத்தமாக அழிச்சு அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி நகரத்துக்குள்ளேயும் இந்த ஒரு புயல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால அங்கிருந்த மக்கள் எல்லாருமே அந்த ஒரு புயலில் சிக்கி மொத்தமாக இறந்து போயிடுறாங்க. அங்கிருந்த பெரிய பெரிய வீடுகள், போஸ்ட் ஆஃபீஸ், ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே இந்த ஒரு புயலில் மொத்தமாக சேதமடைஞ்சு அழிஞ்சு போயிருச்சு. ஸோ இது எல்லாமே இந்த ஒரு இன்சிடென்ட் ஒரே நைட்டில் மட்டும்தான் நடந்திருக்கு. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சு பார்க்குறப்ப கடல் எது கரை எது அப்படின்னு தெரியாமல் அங்கிருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் மிதந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் கேள்விப்பட்டு இந்திய ராணுவ படை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல வந்து எல்லாத்தையுமே ரெஸ்கியூ பண்ண நினச்சாங்க. ஆனால் யாருமே ரெஸ்கியூ பண்ண முடியல. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இறந்த உடல்களை மட்டும்தான் அங்கிருந்து அவங்க எடுத்திருந்திருக்காங்க. ஸோ அவங்க கண்டெடுத்த உடல் மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அப்படின்னா கடலுக்குள்ளே அடிச்சுட்டு போனவங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க அப்படின்னு நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்க. கிட்டத்தட்ட கணக்கில் எண்ணி பார்க்க முடியாத அளவு மக்கள் இந்த ஒரு இன்சிடென்ட்டால இறந்து போயிருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதை ஒரு மிகப்பெரிய தேசிய பேரழிவு அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருந்திருக்காங்க. ஐநா சபையும் பார்த்தீங்கன்னா ஏசியாவில் நடந்த இருபதாம் நூற்றாண்டின் பேரழிவு அப்படின்னு வந்து இந்த ஒரு இன்சிடென்ட்டை அறிவிச்சாங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு நகரம் மக்கள் வாழ தகுதியற்ற நகரம் அப்படின்ற மாதிரி ஐநா சபை அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே யாருமே மக்கள் வாழல. கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு வருஷம் ஆச்சு தனுஷ்கோடி கடலில் மூழ்கி. இருந்தாலும் இப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிளேஸில் இருந்த மிகப்பெரிய கட்டிடங்கள், வீடுகள், ரயில்வே ஸ்டேஷன், போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாமே ஒரு அழியாத வடுவாக இப்பவும் இருந்துட்டு இருக்கு. சுற்றுலா பயணிகள் எல்லாருமே அங்கே போகிறவங்க அதை பார்த்துட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஒரே நைட்டில் எப்படி வேணால் மாறலாம் அப்படின்றது இந்த ஒரு இன்சிடென்ட் மூலமாக நமக்கு தெரிய வருது. ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியாக இருந்த தனுஷ்கோடி ஒரே நைட்டில் மொத்தமாக அழிஞ்சு போச்சு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்லோட் உங்களுக்கு மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.